இமாம் இப்னு தைமியா அஷாயிராக்கள் இன்னும் இன்ன பிற மக்கள் அவங்களோடு சேர்ந்து ஒற்றுமைப்பட்டு தாத்தாரியர்களுக்கு எதிராக போர் செய்தார்கள். அவர்கள் ஒருபோதும் வந்து இதுக்கு எதிராக செய்யலை, ஹலீஃபாக்கு எதிராக செய்யவில்லை. ஸோ ஒரு முஸ்லீம் உம்மத்துக்கு ஒரு பிரச்சனை என்னும்போது அஹ்லு சுன்னா வல் ஜமா மக்களோடு அவங்க சேர்ந்து உம்மத்துக்கு ஏற்பட்ட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வழி செஞ்சாங்க. அந்த நேரத்தில் இமாம் இப்னு தைமியா இதில் இன்வால்வ் ஆகலை. இவன் வழிகேடு, அவன் வழிகேடு, இவன் அஷரி கொள்கை, அவன் மற்றது கொள்கை, அதெல்லாம் ஒன்றுபடலை. அதிலெல்லாம் அவர்கள் இன்வால்வ் ஆகவில்லை மறுப்பு கொடுப்பதில் போர் நேரத்தில். இதுதான் அஹ்லு சுன்னாவுடைய மன்ஹஜாக இருக்குது. ஆனால் இன்று பார்க்கலாம், நிறைய தாய்க்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இஸ்லாமிய உம்மத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த நேரத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இவன் வழிகேடு அவன் வழிகேடு என்று மறுப்பு கொடுத்து கொண்டு இருப்பது. இப்படி போர் நேரத்திலோ அல்லது வந்து முஸ்லீம் மதத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையோ போது முஸ்லீம் மக்கள் ஒன்றுபட தான் வேணுமே தவிர மாறாக ஒருத்தர் ஒருத்தர் வந்து மறுப்பு கொடுப்பதில் பிஸியாக இருப்பதல்ல. இது கிடையாது சலஃபுடைய மன்ஹஜ். சலஃபுகள் மற்ற சாதாரண நேரங்களில் எந்த பிரச்சனைகளும் இல்லாத நேரத்தில் இமாம் இப்னு தைமியா மற்ற வழிகெட்ட பிரிவுகளுக்கு அவங்க மறுப்பு கொடுத்தாங்க தான், இல்லைன்னு இல்லை. எதை எந்த இடத்தில் செய்ய வேண்டும் என்று ஒரு மன்ஹஜ் இருக்கிறது.